இப்ப வீதியோரங்கள்ல பயணிக்கும் போது வாகனங்களுடைய வேகத்தை வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக போலீசார் புதிய தொழில்நுட்பத்தில் இருக்கிற அந்த கருவியை பயன்படுத்த ஆரம்பிச்சுட்டாங்க நிலான்.
பயன்படுத்த ஆரம்பிச்சுட்டாங்களா?
அதனால இந்த வேக கட்டுப்பாடு சம்பந்தமா இனி சொல்லல. அதை பிடிச்சு கேட்கும்போது இல்லையே நான் அவ்வளவு ஸ்பீடா போகலையே என்றெல்லாம் சொல்லல.
அந்த அமெரிக்காவில இருந்து கொண்டு வந்திருந்தாங்க போல இருக்கு.
கொண்டு வரப்பட்ட கொண்டு வரப்பட்ட அந்த இயந்திரம் நினைக்கிறேன் நான் அன்னைக்கு நாங்கள் சொன்னதுபடி ஒன்று ஒரு இயந்திரத்தினுடைய ஒரு கருவியினுடைய விலையே முப்பத்தி மூன்று லட்சம் கிட்ட பெறுமதியானது.
ஓ
ஆகவே அந்த கருவியை கொண்டு இந்த நீள துல்லியமாக கண்டுபிடிக்க முடியும். தூரம் ஒன்றரை கிலோமீட்டருக்கு அங்கால இருக்கும் போதே வாகனம் எவ்வளவு வேகமா வந்து கொண்டிருக்கு.
ம் ம்
அண்ட் இவர்கள் நில்லு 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 நில்லுன்னு சொல்லி நிக்க வச்சு கேட்கும் போது இல்லை நான் அவ்வளவு ஸ்பீடா வர இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம் நெருப்பு மாதிரி ஒரு இயந்திரம் போல.
நீங்கள் எப்போது பிடிபட்டிருக்கிறீங்களா அப்படி வேகமா போய்?
ஓ, நான் பிடிச்சு பட்டிருக்கிறேன்.
அவ என்ன சொல்லியிருக்கிறீங்க பிடிச்சதும்? என்ன எவ்வளவு வேகமா போறீங்க ஹை ஸ்பீடுன்னு சொல்லும்போது நீங்க என்ன ஓவர் ஸ்பீடுன்னு சொல்லும்போது நீங்க என்ன சொன்னீங்க?
இல்ல, ஆனா நூறு தாண்டில ஒரு எண்பது தொண்ணூறுல எல்லாம் பிடிச்சிருக்கிறாங்க.
பிடிச்சு கேட்கும்போது என்ன சொல்லியிருக்கிறீங்க?
என்ன எனக்கே தெரியான்னு சொன்ன. அப்படியாண்டு? அப்படியா ஏமுது?
இனி அப்படியான்னு கேட்டா இந்த பாருங்க அப்படித்தானு காட்டுவாரு.
ஓ சரி, இப்படி வேகத்தை பற்றி கேட்கிற நேரம் தான் கனடா வான்கூவர் இடத்துல ஒரு தெரு நிகழ்ச்சி ஒன்று இடம்பெற்றிருக்கு போல இருக்கு.
சரி. ம் ம் ம்
மக்கள் அதிகமாக போயிருந்தாங்க. முப்பது வயதுடைய அதே இடத்தை சேர்ந்த ஒரு வாலிபன் தான் காரை வேகமாக ஓட்டிக்கொண்டு வந்து அது பரவலாக பேசப்படுகிற ஒரு செய்தியாக வெளியிடப்பட்டிருக்கிறது.
ம்
ஒன்பது பேருக்கு மேல உயிரிழந்திருக்கிறாங்க. பாருங்க, மக்கள் கூட்டத்தில் உணர்ந்து மோதி இருக்கிறார்.
ம்
இப்ப சும்மா வந்து சாதாரண ஒரு வேகத்துல வந்து மோதி இருப்பாரா இல்லையே?
அதான் அதான் அதான். இது உண்மையிலே மூர்க்கத்தனமான செயல். இது போன்ற சம்பவங்கள் இதுக்கு முன்னும் நிறைய இடங்களில் நடந்திருக்கிறது. திட்டமிட்டு தான் செய்யறாங்க, தெரியாம நடந்ததாக யாரும் சொல்லவே முடியாது.
ம் சொல்ல முடியாது. ஆனால் பிரதமர் மாகாணியும் கவலை வெளியிட்டிருக்கிறார்.
ம்
ம் இப்படியான சம்பவங்களை கண்டிப்பதாகவும் கவலை வெளியிட்டிருக்கார். எதிர்பாராத ஒரு துயர சம்பவம் என்று.
ஓ அந்த நிகழ்வில் பங்கு பெற்றியவர்களை இடித்து தள்ளியபடி சென்றிருக்கிறார்.
ம்
சாலையோரத்தில் இருந்தவங்களும் சரி, அதே மாதிரி வேறு வேறு பக்கங்கள் நின்ற கார்கள் எல்லாத்தையும் மோதி கொண்டெல்லாம் போயிருக்கிறார். இந்த மாதிரி கடும் ஒரு இனிலண்ட் ஒரு மூர்க்கத்தனமான செயலில் ஈடுபட்டிருக்கிறார் அந்த சாரதி.
ம் ம்
பாப்பரசர் இருக்கிறார், அவருடைய அந்த இறுதி நிகழ்விலே பங்கு பெற்றிய நேரத்தில் ட்ரம்ப் அவர்களும் அதே போன்று உக்ரைன் நாட்டினுடைய தலைவர் ஜனாதிபதியும் சந்தித்திருக்கிறாங்க.
ம் ம் ம்
சந்தித்து கதைக்கும் போது இவர் சொல்லியிருக்கிறார், புட்டினுக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை யுத்தத்தை நிறுத்துறதுல.
ம்
அவர் என்ன கொஞ்சம் அப்படி இப்படி திசை மாற்றி வேற மாதிரி வழி நடத்த பார்க்கிறார் போல தெரியுது, எனக்கு அப்படி ஒரு சந்தேகம் இருக்கு.
ம்
ஒரு பக்கம் யுத்தத்தை நிறுத்துறதுக்கு விருப்பமன்ற மாதிரி கதைச்சார், அப்புறம் நானும் இறங்கி வேலை செய்தேன், உங்களோட என் கதைச்சன், உங்களோட நான் முரண்பட்டன் வேற.
ம்
ஆனால் அவரோட கதைக்கும் போது எனக்கு விளங்குது அவர் யுத்தத்தை நிறுத்துறது ஐடியால இல்லை.
இல்லை மாதிரி என்ன?
இப்போ கூட பாருங்க, பொதுமக்கள் இருக்கிற பக்கங்கள் எல்லாம் தாக்குதல் மேற்கொள்றார், அவருக்கு அந்த ஐடியா இல்லை போல தெரியுது, என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிருக்கிறார் ட்ரம்ப்.
ம் கேட்டிருக்கேன். இப்போ உட்காந்துருந்து கதிரையில் உட்காந்து பேசினாங்க என்ன?
உம் இவர் சீரியஸா பேசியிருக்கிறார், சொல்லியிருக்கிறார்.
ஓ
நான் கூட உங்களோட கொஞ்சம் கடந்த காலங்களில் கொஞ்சம் காரசாரமா பேசினேன், ஆனா அவர் அவர் இணங்குற மாதிரி தெரியல தெரியல நன்று
அவர் இணங்கி போற மாதிரி தெரியல இல்லையா? ரஷ்ய ஜனாதிபதி இறங்கி போற மாதிரி தெரியல. அப்ப அவருக்கு ஒரு பாடம் ஒன்று படிப்பிக்கத்தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் சொல்ல இல்லையா?
சொல்லியிருப்பார் சொல்லியிருப்பார்.
தலை ரசிகர்கள் கொஞ்சம் உற்சாகத்துல காணப்படுகிறாங்க. ஆனா தலை இன்றைக்கு போமா என்றுதான் ஒரு கேள்விக்குறி.
வளமையா அவர் போறது இல்லை ஃபங்க்ஷனுக்கெல்லாம்.
நான் கூட நான் வாட்ட கேட்டேன், என்ன மாதிரி உங்களோட தலை போவாரான்னு கேட்க அவன் நவா சொல்லிச்சு, என்னமோ தெரியல, வளமையா போறேலாம் நான் இந்த விருது விழாக்கு போவாரோ தெரியாது. ஆனா அண்மையில அந்த சென்னை மேட்சை பார்க்க வந்தார் பாத்தீங்களா குடும்பத்தோடு.
உம் குடும்பத்தோட வந்திருந்தார். அதான் அவர் விருப்பமான விஷயங்களை அவர் செய்வார், தானா செய்யணும்.
ம்
தன்னை கட்டாயப்படுத்தி அழைக்கிறதுல விருப்பம் கிடையாது. மற்றது வேண்டாம் என்று நினைக்கிறத அவர் செய்யவும் மாட்டார். யாருக்கும் பொதுவாக பயந்து செய்யறது கிடையாது. அந்த மாதிரி ஒரு கேரக்டராம்.
ம் ம்
இப்ப இது இந்த விருதை பொறுத்தவரையில் இது மத்திய அரசாங்கத்தால் வழங்கப்படுகின்ற மிக உயரிய விருதாக காணப்படுகிறது பத்மபூஷன் விருது.
ம்
ஆகவே இது கிடைக்கிறது அப்படின்றது பெரிய ஒரு அங்கீகாரம்.
பல திறமைசாலிகளுக்கு தான் கிடைக்கும். ஒரு த திறமையில் அது நிறைய திறமைகள் இருக்கணும்.
உம் ஆமாம், சினிமாவில் நடித்ததுக்காக மட்டும் இவருக்கு வழங்கப்படவில்லை. இவர் பல்துறை திறமைகளை வெளிப்படுத்திய ஒருவர்.
ம் ம்
நிறைய பல்கலைக்கழக மாணவர்களுக்கு கூட பல்வேறு விதமான தொழில்நுட்ப பயிற்சிகளை எல்லாம் வழங்குறார். இந்த மாதிரியெல்லாம் இருக்கு.
ம்
நிறைய விஷயங்கள் அவர் செய்கிறார். மற்றது கார் ரேஸ் ஓடுறார் என்ன இந்த மாதிரி ஒவ்வொன்றும் அவருடைய துறைகளை நாங்கள் சொல்ல வழிகிட்ட நிறைய சொல்லிட்டே போகலாம்.
ம்
இவற்றை அடிப்படையாக வைத்து தான் இந்த விருது வழங்கப்படுகின்றது. ஆகவே இந்த பத்மபூஷன் விருதை பெறுறதுக்கு நடிகர் அஜித் குமார் நேரடியாக போவாரா கேள்வி.
ம் அதான் இப்ப கேள்வி. ஆனா அவருக்கு அறிவித்து விட்டாங்க என்ன, எனவே அவர் சார்பா வேற யாரும் போய் வேண்டுறாங்களோ தெரியல, இல்ல அவர் போறாரோ தெரியல.
இவர் போறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
சரி பாப்போம்.
இப்ப அவருடைய கடைசியா நடித்த திரைப்படம் கூட இந்திய பெறுமதியில் இருநூறு கோடிக்கும் அதிகம் வசூல் செய்திருக்கிறது.
ஓகே, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
டைட்டானிக் பற்றிய மிகவும் சுவாரஸ்யமான விடயத்தையும் அதே மாதிரி இன்னும் சில விடயங்களையும் சொல்ல போறோம்.
ஓ, இப்ப நிறைய பேர்கிட்ட கேள்வி கேட்டா டைட்டானிக் கப்பல் எத்தனையாம் ஆண்டு கடலில் மூழ்கியது, அதுல யாரெல்லாம் பயணம் செய்தாங்க, அந்த கதை, அந்த பயணத்தின் போது எடுக்கப்பட்ட முக்கியமான காதல் காட்சிகள், காதல் கடிதங்கள் எல்லாம் சொல்லுவாங்க.
ம் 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 <laughs> அதாவது ஆமாம் ஆமாம், அந்த கப்பல் தான் அந்த காலகட்டத்தில் அமைக்கப்பட்ட மிகவும் அதிக சொகுசு கொண்ட கப்பலாக கருதப்பட்டது.
நிறைய பேர் பார்த்திருப்பாங்க திரைப்படத்தை. ம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு பயணத்தை மேற்கொண்டிருந்தது. அமெரிக்கா நோக்கி நியூயார்க் நகரத்துக்கு அப்படியே போய் கொண்டிருந்தது.
ம் லண்டன்ல இருந்து புறப்பட்டது என்ன, இங்கிலாந்திலிருந்து புறப்பட்டது.
ம் ம்
இங்கிலாந்திலிருந்து புறப்பட்ட அந்த கப்பல் போய் கொண்டிருக்கும் போது பனிப்பாறையில் மோதப்பட்டது. அது பிறகு சேதமடைந்த காரணத்தால கிட்டத்தட்ட இரண்டு மணித்தியாலங்களும் நாற்பது நிமிடங்கள்லையும் அது மூழ்கி போனது முற்றாக.
ம் ம் நீங்க எத்தனை எத்தனை தரம் பார்த்துருந்தீங்க டைட்டானிக் படத்தை?
டைட்டானிக் படத்தையா? படத்தை நான் இரண்டு மூன்று தடவைகள் பார்த்தேன்.
சரி,
அப்ப நான் சின்ன ஆள் தானே, படம் வெளியாகும் போது
ஆ சின்ன வயசுண்டா எத்தனை ஒரு
நான் நினைக்கிறேன் தூக்கி கொண்டு போனாங்க போல, கை குழந்தையா இருந்திருக்கிறேன்.
ஆ ஒரு ஆறு மாச குழந்தை.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஒன்பதுல இருந்தே அந்த கப்பலை நிர்மாணிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. மூன்று ஆண்டுகள் நிர்மாணிக்கப்பட்டது. பிறகு முதலாவது அந்த பயணத்திலேயே அது விபத்துக்குள்ளானதுதான் உண்மையிலே கவலைக்குரிய விஷயமா அமைந்தது.
ம் இப்ப என்ன சொல்ல போறோம் அப்படின்னு சொன்னா, அங்கே ஒரு எழுதப்பட்ட ஒரு கடிதம் ஒன்று ஏலத்தில் விடப்பட்டிருக்கு இல்லையா?
என்ன ம் ம் ஒவ்வொன்றாக ஒரு காலகட்டத்தில் ஏலத்தில் விடப்படும் அந்த கப்பல்ல இருந்து கண்டெடுக்கப்பட்டவை, அதுல நடந்த சுவாரஸ்யமான கதைகளா இருக்கட்டும், அதே மாதிரி இந்த மாதிரியான சின்ன சின்ன ஆவணங்களா இருக்கட்டும், ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் ஏலத்தில் விடப்படும் போது அதிக பெறுமதியில் அந்த அந்த ஏல விற்பனை நடக்கும்.
ம் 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 ஆமாம். எனவே ஒருத்தர் எடுத்திருக்கிறார். இலங்கை மதிப்பில் வந்து ஒரு பத்தரை கோடி வரும் என்ன?
கடிதம் ஒன்று.
கடிதம் ஒன்று.
அந்த கடிதத்தை எழுதியவர் அந்த கடிதத்தில் அப்படி என்னதான் எழுதியிருக்கிறாருன்னு பார்த்தா அவர் சொல்லியிருக்கிறார், இந்த கப்பல் நல்லா தான் இருக்கு, ஆனா பயணத்தை நிறைவு செய்த பிறகுதான் அந்த கப்பல் பற்றி என்னால் கருத்து கூற முடியும், அது வரைக்கும் என்னால் எந்த கருத்தையும் சொல்ல முடியாது, அதனால அது வரைக்கும் இந்த கடிதத்தை முடித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறாராம்.
ம் ம் ஆமா ஆமா அப்படின்னு சொல்லி சுவாரஸ்யமா இல்லையா? <laughs> சரி, ஓகே.
கடைசியில் அந்த கப்பல்ல பயணித்த நிறைய பேர் இறந்து போனார்கள் என்று எல்லாருக்குமே தெரிந்த விஷயம்.
ம்
உண்மையில் அது முதல் தடவையிலேயே விபத்துக்குள்ளானாலும் கூட நிறைய மரணங்களை அதை ஏற்படுத்தியிருந்தாலும், நிறைய இழப்புகளை அதை ஏற்படுத்தியிருந்தாலும் உலகத்துக்கு பெரிய பாடத்தையும் கற்பித்திருக்கிறது.
ம்
அந்த காலத்துல சொல்லப்பட்ட விஷயம் அது. இந்த கப்பலை அமைத்ததனூடாக சொகுசு சொகுசு என்று அதிக சொகுசை விரும்பினோம், வசதிகளை அதிகமாக விரும்பினோம், ஆனால் அதிக ஆசை பேராசை அப்படின்றது இந்த அளவுக்கு இழப்புகளை ஏற்படுத்தி விடும் அப்படின்ற பாடத்தையும் கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தது என்று அன்ற காலகட்டத்தில் சொல்லியிருந்தார்களாம் பலர்.
ம் ம் சரி, ஓகே. இப்போ நாங்கள் அடுத்ததாக அப்படியே ஜப்பான் பக்கம் போயிட்டு வரப்புறோம். ஜப்பான் தலைநகரம் டோக்கியோவில் தான் ஒரு சம்பவம் நடந்திருக்கு.
உம்
ஒருத்தர் வந்து இறந்து போன தந்தையை வந்து அடக்கம் செய்ய காசு காணாமல் செலவு செய்ய அவருக்கு வசதி இல்லாததன் காரணமாக அலுமாரியில இரண்டு வருடங்கள் தந்தையை அப்படியே வீட்டு அலுமாரியில வச்சு வச்சிருக்கிறார். ம்
காசு இல்ல இறுதிச் சடங்கு செய்ய இலங்கை பெறுமதியில கிட்டத்தட்ட இருபத்தைந்து லட்சம் மாதிரி செலவாகுமாம்.
ம் ஓ சுசுகி பேர் அவர் சுசுகி.
சரி.
அவருக்கு ஐம்பத்தாறு, தந்தைக்கு எண்பத்தாறு. அவர் வயது முதிர்ப்பு காரணமாக வீட்டிலே இறந்து கிடந்தார்.
ம்
சுசுகி வந்து ஒரு உணவகத்தை வைத்து நடத்தி வருகிறார், ஹோட்டல். அது ஒரு வார காலமாக மூடி கிடந்தது.
ம் ஆமாம் ஆமாம்.
அப்ப டவுட் பட்டுட்டாங்க நண்பர்கள், பக்கத்து வீட்டுக்கார, மச்சான் என்னடா உந்த ஹோட்டல் மூடி கிடக்கு அப்படி இப்படின்னு கேட்டிருக்கிறாங்க.
ஆ கேட்டுட்டு பிறகு வீட்டை போய் பார்த்தா அலுமாரியில் இப்படி தந்தையாருடைய சடலம், அது ஒரு சும்மா எலும்பு கூடாதான் இருந்திருக்கிறது, சடலமா இல்லை எலும்பு கூடாதான் இருந்திருக்கிறது.
ம் எலும்பு கூடா போயிட்டு. ம்
இதுல இன்னொரு ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கு போலீசாருக்கு. அதனால இவரை கைது செய்து விசாரிச்சிருக்கிறாங்க. அதாவது இறுதிச் சடங்கு செய்யறதுக்கு காசு இல்லை என்றதுக்காக மட்டும்தான் இந்த காரியத்தை நீ செய்தையா?
ம் ம் தந்தை தந்தையோட ஊதியம் இருக்குல்ல, ஓய்வூதியம்.
ஓய்வூதியம் கடந்த இரண்டு ஆண்டுகளாக தந்தையாருடைய ஓய்வூதியத்தையும் இவர் பெற்று வந்திருக்கிறார். ஆகவே இது ஒரு திட்டமிட்ட ஒரு செயலா இருந்திருக்கலாம் என்ற சந்தேகம் போலீசாருக்கு வந்திருக்கிறது.
ம் ஆமாம், தந்தை உயிரோடு இருக்கிறார் மாதிரி நடித்து அவர் ஓய்வூதியத்தை எடுத்திருக்கிறார் போல என்ன.
உம்.